Hi hello, welcome to Nithya Veetu Samayal. இன்னைக்கு நம்ம காடை வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் அரை கிலோ அளவு காடை எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் சால்ட்டு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெப்பர். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் குக்கரில் ஆட் பண்ணி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு மூணு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், அரை கப் சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு கப் இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் தக்காளி ஒரு கப் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த காடை இதில் போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதுதான் சூடாக. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.